Good morning students. இன்றைக்கி நம்ம பாடம் 2 ஏழாம் வகுப்பில் இலக்கண புத்தகத்தில் பாடம் 2 சார்பெழுத்துக்கள் பார்க்க போகிறோம்மா. ஏற்கனவே உங்களுக்கு முதல் பருவ புத்தகம் நடத்தும் போது இயல் 1ல் சார்பெழுத்துக்கள் என்ன அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இவை தாம் சார்ந்திருக்கும் இடத்திற்கு தகுந்தாற்போல் இயல்புத்தன்மை மாறுபடும். அதன் ஒலிக்கும் தன்மையின் அளவும் குன்றும். செய்யுளில் மட்டும் ஒலிக்கும் அளவு குன்றும், இடங்களில் கூட்டியும் எழுதப்படும். அதாவது செய்யுள்களில் வந்துட்டு உயிரளபடை, ஒற்றளபடை, இன்னிசை அளபடை, அளபடைக்காக வந்து அந்த நேரம் வந்துட்டு பயன்படுத்தும் போது கூட்டி காமிப்பாங்க. சரியா? ஒரு மாத்திரையாக ஒலிக்கக்கூடியது இரண்டு மாத்திரையாக ஒலிப்பதற்கு ஏற்றாற் போல அவங்களே வந்து கூட்டி செய்யுள் இயற்றவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ் எழுத்துக்கள் உங்களுக்கு ஏற்கனவே சின்ன வகுப்புகள்லேருந்து படிச்சுட்டு வந்திருப்பீங்க. 247 எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள். உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து 18, அப்புறம் ஒரு 12 உயிரெழுத்துக்கள். இதை வந்து முதல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த உயிரெழுத்தை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, குறில், நெடில். மெய்யெழுத்தை மூன்றாக பிரிச்சிருக்காங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ சார்பு எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 10 வகைப்படும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் அவங்க நமக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து பிறக்கும் எழுத்து உயிர்மெய் எழுத்து. ஏற்கனவே நீங்கள் சின்ன வகுப்புகள்லேருந்து படிச்சுட்டு வந்திருப்பீங்க. உயிரெழுத்து கூட மெய்யெழுத்து சேரும்போது கிடைக்கக்கூடிய எழுத்து உயிர்மெய் எழுத்து அப்படின்னு தெரியும். அப்போ 12 × 18, அப்போ அது 216 எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து இருக்குது. சரியா? இக்கு கூட்டலா கா, இம்மு கூட்டல் ஊ மூ, அந்த மாதிரி வரக்கூடிய எழுத்துக்களை தான் உயிர்மெய் எழுத்துக்கள். ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா இது எப்பயுமே தனித்து வராது. இதில் அதோட வடிவம் பார்த்தீங்கன்னா 3 புள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். உயிர், மெய், உயிர்மெய் போன்ற எழுத்துக்கள்லேருந்து தான் இது வரும். அதே மாதிரிக்கு தனித்து இருக்கிறனால இதுக்கு வந்து தனி நிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி அப்படின்ற பேரும் உண்டு. தனித்து இயங்காது, சொல்லோட இடையில் வருவது ஆயுதம். அக்கேனம்னு கூட இதை சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, அளபடை. அளபடை என்பது எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது. ஏற்கனவே நான் சொன்னேன். இப்போ ஒரு மாத்திரையாக இருக்கக்கூடியது ரெண்டு மாத்திரையாக ஒலிப்பது தான் அளபடை அப்படின்னு சொல்றது. செய்யுள் ஓசை குறையும் போது, பேச்சு வழக்காக வரும்போது உயிர் நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்து வந்து ஒலிப்பதும் அளபடை எனப்படும். இந்த அளபடை பாருங்க, உயிரளபடை, ஒற்றளபடை அப்படின்னு ரெண்டு வகைப்படும். அடுத்தது பாருங்க, இப்போ உயிரளபடை அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, செய்யுளில் ஓசை குறையும் பொழுது உயிரெழுத்தில் உள்ள நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதே உயிரிழப்படை எனப்படும். சரியா? உயிரெழுத்து அந்த நெட்டெழுத்துக்கான இன எழுத்தையும் சேர்த்து சொல்றது. அதை இப்போ கீழே உங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்க. உயிரிழப்படை 3 வகைப்படும். உயிரிழப்படை ஒற்றளபடைன்னு சொன்னேன். அளபடை 2 வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. இந்த உயிரளபடை 3 வகைப்படும். இன்னிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இன்னிசை அளபடைன்றது இனிய ஓசையை தர்றதுக்கு அளபெடுக்கிறது. கெடுப்பதும் அப்படின்னு சொன்னாலே பொருள் தான். கெடுப்பதும் கெட்டார்க்கு சர்வை ஊம், இந்த இடத்துல தூன்ற நெடில் எழுத்துக்கு அதோட இன எழுத்தான ஊ வந்து வந்திருக்கு. இது இன்னிசை, செய்யுள்ல இசையை தர்றதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. செய்யுளிசை அளபடை அப்படின்னா ஓதல் நல்ல படாவரை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஓதல் 2 ஓ வந்திருக்கு. செய்யுள்ல தான் இதை பயன்படுத்துவாங்க. படா இந்த இடத்துலையும் வந்திருக்கு. ஸோ செய்யுளிசை, செய்யுள்ல வந்து இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடியது செய்யுளிசை அளபடை. சொல்லிசை அளபடை குடி தழியி அடி தழியி, இந்த இடத்துல தழி இழி அப்படின்ற நெடிலுக்கு அதனுடைய இன எழுத்து ஈ வந்து வந்திருக்கு. இது வந்து சொல்ல, அந்த சொல்லை வந்து சிறப்பாக சொல்றதுக்காக வந்ததுனால இதை சொல்லிசை அளபடைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒற்றலைபடைன்னு பாருங்க. செய்யுளில் ஓசை கெடும்போது ஒற்றெழுத்துக்கள், ஒற்றெழுத்துனா மெய்யெழுத்து, அளவெடுத்தால் அது ஒற்றளபடை. ஒற்றளபடைக்கு மாத்திரை 1, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குற்றியலுகரம், ஏற்கனவே நம்ம புத்தகத்துல படிச்சிருக்கோம். உகரம் தனக்குரிய மாத்திரையில் இருந்து குறைந்து ஒலிப்பது குற்றியலுகரம். இதற்கு அரை மாத்திரை ஆகும். அடுத்து குற்றியலிகரம், இகரம் தன் ஒரு மாத்திரை இருந்து குறைந்து அரை மாத்திரையை ஒலிப்பது குற்றியலிகரம். நம்ம நாடு கூட்டல் யாது நாடியாது, வரகு கூட்டல் யாது வரகியாது, இங்கே குரங்கு கூட்டல் யாது குரங்கியாதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்படி வரக்கூடியது வந்து குற்றியலிகரம். இந்த குற்றியலிகரம் 6 வகைப்படும். வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர். வன்தொடர் அப்படின்னா கசட தபரன்ற வல்லின மெய்கள் வந்து இருக்குல்ல, அதை தொடர்ந்து வந்து அது வன்தொடர். மென்தொடர் அப்படின்னா ஞஞன நமன அப்படின்ற மெல்லெழுத்துக்களை அடுத்து உகரம் வந்தால் அது வந்து மென்தொடர் குற்றியலுகரம்.
இடைத்தொடர் குற்றியலிகரம் அப்படின்னா எரள பழல அப்படின்ற இடையெழுத்துக்களை தொடர்ந்து வந்தால் அது இடைத்தொடர் குற்றிய லுகரம். நெடில் தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு நெட்டெழுத்தை அடுத்து கு சு டு து பு ரு வரும். இது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் சொன்னேன், உங்களுக்கு பாடப்புத்தகம் நடத்தும் போதே சொல்லியிருந்தேன். பாகு, ஆடு, மாடு இந்த மாதிரிலாம் ஒரு தனி நெடியில எடுத்து இந்த குசுடு துபுருன்னு சொன்ன வார்த்தையில ஏதாவது ஒன்று வந்தால் அது நெடித்தொடர் குற்றிய லுகரம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குற்றிய லிகரம் 6 வகைப்படம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து திருத்தம் பண்ணிக்கணும். குற்றிய லுகரம் தான் 6 வகைப்படும். இது எல்லாத்துலேயுமே உயிர் தொடர் குற்றிய லுகரம், வன் தொடர் குற்றிய லிகரம் லிகரம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உகரம்னு மாற்றிக்கணும். இப்போ உயிர் தொடர் குற்றிய லுகரம் ஒரு சொல்லில் உயிரெழுத்திற்கு பக்கத்தில் குசுடு துபுருன்னு வரும். இந்த மாதிரி 2 எழுத்துக்கு மேலே அது எப்படி வேணாலும் வரலாம். ஒரு உயிரெழுத்தை தொடர்ந்து வந்துச்சுன்னா அது உயிர் தொடர் குற்றிய லுகரம். ஆயுதத்தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னா ஒரு உயிரெழுத்தை அடுத்து நடுவில் ஆயுத எழுத்தும் அதனை அடுத்து குசுடு துபுருல ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு லெட்டர், ஒரு எழுத்து வந்ததுன்னா அது ஆயுதத்தொடர் குற்றிய லுகரம். இப்போ ஐகார குறுக்கம் கொடுத்துருக்காங்க. ஐன்ற எழுத்துக்கு நம்ம ஏற்கனவே நெடில்னா 2 மாத்திரை அளவுன்னு படிச்சிருக்கோம். இந்த ஐன்ற வார்த்தையை வந்து நம்ம தனியாக பயன்படுத்தும் போது அது வந்து எந்த ஒரு அளவும் குறையாமல் அதோட மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆனால் சொல்லுக்கு முதல், இடை, இறுதியில் வரும்போது தன்னோட ஓசையிலிருந்து, அதாவது 2 மாத்திரத்திலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஐகாரம், ஐ என்னும் எழுத்து குறுக்கம், குறுகி ஒலிக்கிறது. ஐவர் முதலில், மொழி முதலில் ஐ குறுகியது, வளையல் இடையில், தவளை கடைசியில். சரியா? இப்போ நம்ம இன்னைக்கு லெசனில் என்ன பார்த்தோம் அப்படின்னா இலக்கணத்தில் சார்பெழுத்தோட வகைகள் பார்த்தோம், தமிழ் எழுத்துக்கள்னால் என்னன்னு பார்த்தோம், உயிர்மை ஆயுதம், அளபடை, உயிரளபடை, ஒற்றளபடை, உயிரளபடை 3 வகைப்படும், குற்றிய லுகரம், குற்றிய லிகரம் பார்த்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குற்றிய லிகரம் 6 வகை போட்டிருக்காங்க. நீங்கள் அதை என்ன பண்ணிக்கணும், குற்றிய லுகரம்னு மாற்றிக்கணும் உங்களுடைய இலக்கண புத்தகத்தில். வன்தொடர் குற்றிய லுகரம், மென்தொடர் குற்றிய லுகரம், இடைத்தொடர் குற்றிய லுகரம், லுகரம்னு மாற்றிக்கணும். சரியா? ஓகே, உங்களுக்கு நான் மற்ற பயிற்சிகள் எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே, நன்றி மாணவர்களே.